நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று ஜான்சன் முதல் ஜார்ஜ் புஷ் வரை வரலாற்றை பார்ப்போம். ஜான்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து துணை ஜனாதிபதியாக இருந்த லிண்டன் பி ஜான்சன் ஜனாதிபதியாக பதவியேற்றார். அமெரிக்க சட்டப்படி ஜனாதிபதி இறந்து போனால் துணை ஜனாதிபதி உடனடியாக ஜனாதிபதியின் பொறுப்பை ஏற்க வேண்டும். எனவே கென்னடியின் உடல் இராணுவ விமானத்தில் வாஷிங்டன் நகருக்கு கொண்டு செல்லப்பட்ட போது பறக்கும் விமானத்திலேயே ஜான்சன் பதவியேற்றார். கென்னடி உயிரோடு இருந்தபோது நீக்ரோகளுக்கு சம உரிமை கொடுக்கும் சட்டம் ஒன்றை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற ஜான்சன் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு அதில் வெற்றியும் பெற்றார். அவருக்கு மக்களிடம் நல்ல செல்வாக்கு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் கோல்டு வாட்டர் போட்டியிட்டார். ஜான்சன் நாலு கோடியே முப்பது லட்சம் ஓட்டுகள் பெற்று பெரும் வெற்றி பெற்றார். கோல்டு வாட்டருக்கு இரண்டு கோடியே எழுபது லட்சம் ஓட்டுகளே கிடைத்தன. அமெரிக்க வரலாற்றில் ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் ஜான்சன் மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்தி ஐந்து வயது நிக்சன் குடியரசு கட்சி சார்பில் வெற்றி பெற்றார். ஜனநாயக கட்சி வேட்பாளராக ஹம்ரி குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அவர் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நிக்சன் ஆட்சி காலத்தில் வியட்நாம் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டது. இவருடைய ஆட்சியில்தான் அமெரிக்க வானவெளி வீரர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின் ஆகியோர் சந்திரனுக்கு சென்று நடந்தது மாபெரும் சாதனையாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத சோதனையில் சிக்கினார் நிக்சன். ஜனநாயக கட்சியின் தலைமையகம் இயங்கும் வாட்டர்கேட் மாளிகையில் ரகசியமாக ஒளிப்பதிவு கருவிகளை பொருத்தி அந்த கட்சியாளரின் உரையாடல்களை பதிவு செய்து அவர்களுடைய தேர்தல் உத்திகளை தெரிந்து கொண்டார் என்று நிக்சன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதை நிக்சன் மறுத்தார். ஆனால் பத்திரிகைகள் புலனாய்வு செய்து இந்த ஊழலில் நிக்சனுக்கு பங்குண்டு என்பதை நிரூபித்தன. இதன் காரணமாக நிக்சனை பதவி நீக்கம் செய்யும் இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை அமெரிக்க பாராளுமன்றத்தில் கொண்டுவர ஜனநாயக கட்சி ஏற்பாடு செய்தது. பாராளுமன்றத்தில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டால் அது நிறைவேறுவது உறுதி என்பது தெரிந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நிக்சன் ராஜினாமா செய்தார். அதுவரை துணை ஜனாதிபதியாக இருந்த ஃபோர்டு ஜனாதிபதியாக பதவியேற்றார். நிக்சன் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அவரை அமெரிக்க அரசு மன்னிக்கிறது என்ற அறிவிப்பை ஜனாதிபதி ஃபோர்டு வெளியிட்டார். இதனால் நிக்சன் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. அமெரிக்காவில் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த ஒரே ஜனாதிபதி நிக்சன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபோர்டு ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அமெரிக்காவின் பொருளாதார நிலை சரியில்லை. அதை சீர் செய்ய அவர் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொண்டார். எனினும் மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜிம்மி கார்ட்டர் வெற்றி பெற்றார். தேர்தலில் தோற்ற ஃபோர்டு அரசியலை விட்டு விலகினார். கார்ட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி இருபதாம் தேதி வரை ஜனாதிபதியாக பதவியில் நீடித்தார். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் காணலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.